வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு வியக்க வைக்கும் சிவ தரிசனம் அப்படின்ற ஒரு பதிவு பார்க்க போகிறோம். இந்தியாவில் மிகப்பெரிய கோட்டைகளில் ஒன்றாக திகழும் சித்தூர் கோட்டை உலக பாரம்பரியங்களில் ஒன்றாகவும் திகழுது. சித்தூர் கோட்டை மேவார் பகுதியின் சித்தோர்கார் மாவட்டத்தின் தலைமையிடமான சித்தோர்கார் நகரத்தில் அமைஞ்சிருக்கு. 700 ஆண்டுகளுக்கு முன்பு மேவார் ராஜ்ஜியத்தின் தலைநகராக சித்தூர் விளங்கியது. அதையடுத்து சித்தோர்கார் கோட்டையின் சிறப்பு மற்றும் அங்கிருக்கும் ஜாகேஸ்வர் மகாதேவ் திருக்கோவில் பற்றியும் இனிமேல் பார்க்கலாம். இந்திய வரலாற்றில் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள சித்தோர்கார் என்றழைக்கப்படும் சித்தூர் நகரம் முக்கிய இடத்தை வகிக்குது. இது கம்பீரமான கோட்டைகள், கோவில்கள், கோபுரங்கள் மற்றும் அரண்மனைகளுக்காகவும் புகழுடன் விளங்குகிறது. இதுதான் மகாராணி பத்மாவதி வாழ்ந்த இடமாகவும் கருதப்படுது. புராண கதைகளின்படி மகாபாரத இதிகாச பாண்டவ சகோதரர்களில் ஒருவரான பீமன் சாகாவரம் பெறுவதற்கான சித்திகள் குறித்து ஒரு குருவிடம் தீட்சை பெறுவதற்காக சித்தோர்கார் பகுதிக்கு வருகை புரிந்ததாக கூறப்படுகிறது. சித்தூர் கோட்டையை கிபி 1303இல் அலாவுதீன் கில்ஜி மேவார் மன்னர் ராணா ரத்தன் சிங்கை வென்று கைப்பற்றினார். 1535இல் குஜராத் சுல்தான் பகதூர் ஷா விக்ரம் சித் சிங்கை வென்று கைப்பற்றினார். 1567இல் அக்பர் மகாராஜா இரண்டாம் உதயசிங்கை வென்று சித்தூர் கோட்டையை கைப்பற்றினார். சித்தூர் கோட்டையை எதிரிகளிடமிருந்து காக்கும் போரில் 1303இல் ராணி பத்மினியும் 1507இல் ராணி கர்ணாவதியும் உயிர் துறந்தனர். ராஜஸ்தான் மாநிலத்தின் 5 கோட்டைகளில் ஒன்றான சித்தூர் கோட்டையும் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக யுனெஸ்கோ நிறுவனம் கடந்த 2013இல் அறிவித்தது. இந்த கோட்டை உயரத்திலிருந்து பார்க்கும் பொழுது மீனை போன்ற தோற்றத்தில் உள்ளது. இந்நிலையில் சித்தோர்கார் கோட்டையில் மிக பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோவில் அமைந்துள்ளது. கோட்டையில் கிழக்கு நோக்கி இருக்கும் இந்த கோவிலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சய மகாதேவ் என்ற பெயரில் அழைக்கப்படும் சிவபெருமான் மரணத்தை தடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இந்த கோவிலின் சிவலிங்கத்தில் கண் வடிவிலான பிளவு காணப்படுவது தனித்தன்மை மிக்கதாகும். இத்தகைய சிவ தரிசனம் உலகில் வேறு எந்த கோவில்களிலும் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தொடர்ந்து படித்து வர மனிதனின் அனைத்து வகையான தீமைகள், நோய்கள், பயம் போன்றவற்றை சிவன் தீர்த்து விடுவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாருகமிவ பந்தனாத் மிருயோர் முஷி மாமருதாத் அப்படின்ற மந்திரத்தை சொன்னால் தீரா நோய்களையும் தீர்த்து வைப்பார் அப்படின்றது ஐதீகம். நன்றி.